மேஷ ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் சரி, எங்க பிளாக்கேஜஸ் வந்தாலும் சரி, நீங்க எடுத்த ஒருத்தங்களை அடக்கி ஆளணும், நான் சொல்றதை தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஆட்டிடியூடோட போயிட்டு அந்த கமாண்டிங் பவரை நீங்க அந்த இடத்துல பயன்படுத்தும் போது, தேவையில்லாத விஷயங்கள்ல ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும் போது நீங்க நினைச்ச காரியம். நற்பவி யோகிராம் சுரத்குமார், Rekha The Tarot Queen அன்பான வணக்கங்கள். வருஷத்தோட கடைசி மாதத்திற்கு வந்தாச்சு. டிசம்பர் மாதம் கால பைரவர் உங்களுக்கான அழகான மெசேஜ் கொடுத்திருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வழியா தெரிஞ்சுக்க போறீங்க. கமெண்ட் செக்ஷன்ல கால பைரவர் போற்றி அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் கால பைரவரோட ஆசிர்வாதம் கிடைக்கட்டும். மேஷ ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். இந்த ஸ்டார்ஸ் இருக்கு இல்லையா, நைட்ல எவ்வளவுதான் டார்க்கா இருந்தாலும் பளபளன்னு மின்னிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. எவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் சரி, எங்க பிளாக்கேஜஸ் வந்தாலும் சரி, நீங்க எடுத்த காரியத்துல நிச்சயமா வெற்றி வந்தே தீரணும் அப்படின்னு பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு நான் சக்சஸ் செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற அந்த மன உறுதியோடு தான் இந்த மாதத்துல நீங்க என்ட்ராறீங்க. அது மட்டும் இல்ல, 11 மாதங்கள் என்னால எந்தெந்த விஷயத்துலலாம் எனக்கு தடைகள் ஏற்பட்டதோ அது எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்துக்கிட்ட பதில் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட ஆத்மா என்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது எனக்கு உறுதியா தெரியும். நான் என்னோட இன்ட்யூஷனை தான் நான் நம்ப போறேன். மற்றவர்களை நம்புவதை விட என்னோட இன்ட்யூஷன் பவர், அதாவது என்னோட ஆழ் மனதுல என்ன தோணுதோ அதை தான் நான் செய்ய போறேன் அப்படிங்கிற தாட்ஸ் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்கும். எஸ்பெஷலி அந்த ஃபர்ஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமா அதி விரைவா ஏதாவது உங்களுக்கு நடந்தே தீரணும், உங்களுக்கு வந்தே சேரணும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட ஆசையும் கூட. காலபைரவரோட கையை பிடிச்சிட்டு நடங்க, நிச்சயமா எல்லா விஷயத்திலையும் நீங்க சக்சஸ் ஆகிறத உங்களால பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில இருட்டு மட்டுமே நீங்க இவ்வளவு நாள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான ஒளி கிடைக்க போகுது. அது நீங்க தனியா நின்று போராடி தான் இந்த வருடம் நீங்க என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை நிச்சயமா இந்த மாதம் சாதிச்சு அடுத்தவர்கள் முன்னாடி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க நிக்க போறீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில நிறைய உங்களுக்கு இந்த மாதம் ஈடுபாடு வரும். அது மட்டும் இல்ல, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பாத்துல நீங்க போகும்போது தான் உங்களை பத்தின ரியலைசேஷன் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய கிடைக்க போகுது. ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லியாச்சு, செல்ஃப் ரியலைசேஷனும் சொல்லிட்டேன். அப்போ தானா மித்ததெல்லாம் உங்களோட வாழ்க்கையில தேடி வரப்போகுது. பணம், பொருள், நிம்மதி எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தைரியமா முன்னோக்கி போங்க. மேஷ ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல த ஸ்டார் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.
ரிஷபராசிக்கான கால பைரவர் மெசேஜ். சொடக்கு போடுற நேரத்துல நிறைய விஷயங்கள்ல உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் மாற்றம் வரப்போகுது. மிராக்கிளான சில விஷயங்கள் இந்த மாதம் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நடக்கும். அதற்காக காத்திருங்க. கமாண்டிங் பவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதம் நீங்க உணர்வீங்க. இந்த கமாண்டிங் பவரை நீங்க கரெக்டான விதத்துல கரெக்டான இடத்துல பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு சக்சஸை சீக்கிரமா கொண்டு வரும். இதுவே தப்பான முறையில, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களை அடக்கி ஆளணும், நான் சொல்றதை தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஆட்டிடியூடோட போயிட்டு அந்த கமாண்டிங் பவரை நீங்க அந்த இடத்துல பயன்படுத்தும் போது உங்களுக்கான சக்சஸ் டிலே ஆகும். அதுவே ஒரு பிளாக்கேஜை கிரியேட் பண்ணும்போது பொறுமையா தான் நீங்க எதிர்பார்க்கிற சக்சஸ் உங்களை வந்து சேரும். அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த கமாண்டிங் பவரை பயன்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பயனை நிச்சயமா கொடுக்காது. நிறைய மிராக்கிளான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதுக்கு தயாராகிறதுக்கு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதம் தொடங்கும் போதே மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நிறைய செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இந்த வருடத்திற்குள்ள நீங்க என்னெல்லாம் வந்து சக்சஸ் பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது எனர்ஜி வந்துட்டு கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணும்போது சின்னதா ஒரு மெடிடேஷன் செஞ்சுட்டு அந்த மேனிஃபெஸ்டேஷனை செஞ்சு பாருங்க. அந்த கமாண்டிங் பவரை நான் சொன்ன மாதிரி கரெக்டான இடத்துல பயன்படுத்தி பாருங்க. சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேகமா உங்களுக்கு இந்த மாதம் வரதை உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். ரிஷப ராசி நேயர்கள் எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல த மெஜிஷியன் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. மிதுன ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். போதுண்டா சாமி, நான் பட்ட பாடெல்லாம் போதும். நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நீங்க செஞ்ச விஷயத்துல இருந்து நிறைய பாடம் நான் கத்துக்கிட்டேன். இனி என்னோட ஆத்மா எவ்வளோ நல்லா இருக்கணும், எவ்வளோ மன நிம்மதியோட இருக்கணுமோ அதை மட்டுமே நோக்கி அதற்கான செயல்களை மட்டுமே நான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த மாதத்தை நீங்க அடி எடுத்து வைக்கிறீங்க. உங்களை சுத்தி நல்லவர்கள் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் உங்களுக்கு துரோகம் செஞ்சதை உணர்ந்திருக்கீங்க. உங்களை சுத்தி நிஜமாவே உங்களுக்காக காத்துட்டு இருக்க சில ஆத்மாக்கள் யார் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமா தெரிய வரும். நீங்க கத்துக்கிட்ட பாடம், அதாவது என்னெல்லாம் லெசன்ஸ் நீங்க இவ்வளோ நாள் லேர்ன் பண்ணீங்களோ அதை வச்சு அந்த நல்ல ஆத்மாக்களுக்கு ஒரு கைடு மாதிரி, ஒரு வெல் விஷரா தான் இந்த மாதம் இருக்க போறீங்க. பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பொறுமையா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க. கூட வேலை செய்யறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு அன்பா தான் இருப்பீங்க. ஆனா ஒரு லைன் டிரா பண்ணி, ஓகே இவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணா போதும், இதுதான் என்னோட லிமிட் அப்படின்னு ஒரு லிமிட் செட் பண்ணிட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே இந்த மாதம் உங்களோட வாழ்க்கை போகும். ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்ட்ரோல், உங்களை நீங்களே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் எடுத்து இந்த மாதம் எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. இது செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு எவ்வளவுதான் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதிகமாக வந்தாலும் நிறுத்தி நிதானமாக தான் அதை எப்படி செலவு பண்ணணும், எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படிங்கிற டெசிஷன்ஸ்லாம் நீங்கள் இந்த மாதம் எடுப்பீங்க. மிதுன ராசி நேயர்கள் எல்லாமே கமெண்ட் செக்ஷன்ல த ஹெர்மிட் அப்படின்னு டைப் பண்ணி இந்த மெசேஜை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. கடக ராசிக்கான காலபைரவர் மெசேஜ். மாயையான உலகம், அதாவது இல்யூஷன் நிறைந்த நிறைய சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதம் காத்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப்ல அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. வேகமா நீங்க டெசிஷன்ஸ் எடுக்கும் போது தான் இந்த மாயை, அதாவது இல்யூஷன் நிறைந்த அந்த உலகத்துல நீங்க போறீங்க. நல்லதுதான் நிஜமாவே நடந்துட்டு இருக்கா நம்மளை சுத்தி, இல்ல வேற ஏதோ நடந்துட்டு இருக்கா அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்றதுக்குள்ள அந்த முடிவை நீங்க எடுக்கும் போதுதான் அந்த மாயை நிறைந்த உலகத்துல நீங்க போய் மாட்டிக்கிறீங்க. சரி, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, நான் கரெக்டான டெசிஷன் தான் எடுத்திருக்கேனா இல்ல எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதான்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம்? கண்களை மூடி ஒரு நிமிஷம் வந்துட்டு யோசிங்க. அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அல்லது என்ன டெசிஷன்ஸ் எடுக்க போறீங்களோ அதை யோசிச்சு கண்களை மூடி யோசிங்க. கண்களை திறந்து நீங்க பார்க்கும்போது உங்களை சுத்தி ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கரெக்டான டெசிஷன் தான் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரி, நான் ஏஞ்சல் நம்பர் பார்க்கலையே, அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்க நிச்சயமா மாயை நிறைந்த உலகத்துல இருக்கீங்க அப்படிங்கறத நீங்க ரியலைஸ் பண்ணலாம். ஆசைகள் ரொம்பவே அதிகமா இருக்கும் இந்த மாதம். அதாவது மெட்டீரியலிஸ்டிக் ரிலேட்டடான விஷயங்கள், அதாவது இந்த பொருளை வாங்கலாமா அந்த பொருள் வாங்கலாமா, தேவையில்லாத நிறைய பொருட்கள் வாங்கணும்னு ஆசைகள் நிறைய வரும். ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய எண்ணங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஆடம்பரமா இருக்கலாம், ஆனா அது உங்களுக்கு தகுதிக்கு மீறின ஆசையா, உங்ககிட்ட அதற்கான பணம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. இல்லைன்னா அது நிச்சயமா அது ஒரு விரைய செலவாதான் உங்களுக்கு மாறப்போகுது. எங்கேயாவது டிராவல் பண்ணணும், பயணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க இந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்படின்னா கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு டிராவல் ரிலேட்டடான ஏதோ நிறைய இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு இந்த கன்சர்னிங்கா இந்த மாசம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்பவே வந்து ஜாக்கிரதையா நீங்க டிராவல் பண்ணணும். கடகராசி நேயர்கள் எல்லாம் லிமிட் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.
நான் கொடுக்கிற ரெமெடிஸை என்னோட கிளைண்ட்ஸ் கரெக்டா டெடிகேட்டடா ஃபாலோ செய்யும் போது அவங்களோட எனர்ஜியில மாற்றம் வருது. அந்த மாற்றத்தினால அவங்களோட வாழ்க்கையில அவங்க நினைக்கிற நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத அவங்களே ஃபீட்பேக்ஸா கொடுத்திருக்காங்க. பாருங்க.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்க Facebookல உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் இன்னைக்கு தான். ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அது ஒண்ணு ஒண்ணும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எது கஷ்டம்னு தெரியுதோ கரெக்டாக அதுக்கேற்ற பதிலெல்லாம் அதில் கிடச்சிச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதனால தான் நான் உங்கள் நம்பருக்கு நான் மெசேஜ் பண்ணேங்க்கா. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் ஒரு ஒரு கருத்துக்களும் அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எப்படின்னா, கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணுறது நீங்கள் சொல்கிறதும் அது கரெக்டாக எனக்கு மேட்ச் ஆகிருக்கு. அந்த கடவுள் ரூபத்தில் நான் உங்களை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்கள் எப்போவும் ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இந்த நீங்கள் பண்ணுற இந்த சேவை, அந்த கடவுள் வந்து உங்களை எப்பயும் நல்லா பார்த்துக்கணும், நல்லா இருக்கணும். உங்கள் லைஃப், உங்களோட ஃபேமிலி நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு எங்களோட குலதெய்வம் முனீஸ்வரர்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
சிம்ம ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். நான் நினைச்ச விஷயம் எதுவுமே நடக்கவே இல்லையே, நிறைய விஷயங்கள் நான் எதிர்பார்க்க மாதிரி தான் எனக்கு நடந்துகிட்டே இருக்கு, எப்பதான் நான் நினைச்ச மாதிரி நடக்க போகுதோ அப்படிங்கிற எண்ணத்தோட தான் முதல் 2 வாரத்தை நீங்க கடந்து போக போறீங்க. இந்த மாதம் ஒரு விஷயம் முடிவடையும் போதுதான் அடுத்த விஷயம் தொடங்கும். ஒரு மரத்தோட கிளைய வெட்டினாதான் அந்த இடத்துல துளிரும் இல்லையா? அது ஒரு பொருளாக இருக்கலாம் அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதுனாலும் சரி, அது உங்களை விட்டு போயிடுச்சே அப்படின்னு கவலைப்படுறதை விட அடுத்தது எனக்கு ஏதோ மிராக்கிளான சில விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு, என்னோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதா தான் நடக்குது அப்படிங்கிற ஆட்டிடியூட உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. நிச்சயமா நீங்க நிறைய மிராக்கிள்ஸை இந்த மாதம் நீங்க சந்திக்க தான் போறீங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. நிறைய பாடல்கள் இந்த மாதம் நீங்க கேட்கணும். எஸ்பெஷலி மேலதாளம் இருக்கிற மாதிரியான மியூசிக்ஸ் எல்லாம் நீங்க கேளுங்க. என்னடா மேலதாளம் அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா ரிலேஷன்ஷிப்ல நிறைய பேருக்கு இந்த மாதம் ப்ராப்ளம் வரப்போகுது. சிம்ம ராசி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கோபமும் அதிகமா வரப்போகுது. கோபத்தினாலதான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து சுச்சுவேஷன்ஸ் வந்து பிரேக்கப்காக காத்துட்டு இருக்கு. கவனமா இருங்க. கோபத்தை கொஞ்சம் நீங்க தள்ளி வச்சுங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்ல மட்டும் இல்ல, பணம் ரிலேட்டடான விஷயங்களையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல கிரியேஷன் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. கன்னி ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். கிருஷ்ண பகவான் எப்படி அர்ஜுனர் கூட போயிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு போர்ல வந்து அவருக்கு கைட் பண்ணாரோ அந்த மாதிரி தான் உங்களோட ஆத்மா இந்த மாதம் நிறைய ப்ரொடெக்ஷன் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. சட்டு சட்டுன்னு காமிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க உங்களோட சோல். எது கரெக்ட் எது தப்பு அப்படிங்கிற இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கு அதிகமாகவே இந்த மாதம் இருக்கும். நேரம் காலம் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த விஷயத்த நான் இந்த மாதிரி முறையில நான் செஞ்சா எனக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னாடி உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, காலையில எழுந்த உடனே உங்களுக்கு தோணும், நான் இவங்களை போய் பார்க்க போறேன், எனக்கு இந்த பணம் எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான இன்ட்யூஷன்ஸ்லாம் உங்களுக்கு நிறையவே இந்த மாதம் இருக்கும். பயங்கர அத்தாரிட்டேட்டிவா, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா இருக்கிறத உங்களால இந்த மாதம் ரியலைஸ் பண்ண முடியும். சரி, பவர்ஃபுல்லானா அடுத்தவர்கள் மீது கண்ட்ரோல் எடுக்கிறதா இல்ல, உங்களால என்னெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கறத இந்த மாதம் நீங்க உணர போறீங்க. அடடா, இவ்வளோ நாள் எனக்கே தெரியலையே என்னோட பவர், இவ்வளோ நாள் எனக்கே தெரியலையே என்கிட்ட இவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்திருக்குன்னு, எனக்கே தெரியலையே நான் இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா வருவேன்னு, இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே வரும். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல நீங்க சூப்பர் பவர்ஃபுல்லா இருக்கிறத நீங்க ரியலைஸ் பண்ண போறீங்க. எஸ்பெஷலி உமன், நீங்க ஒரு பெண்ணாக இருந்தா உங்களுக்குள்ள இருக்க திறமைகள் இந்த மாதம் நிறைய வெளியில வரும். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதற்கான பிளான் எல்லாம் பயங்கர வேகமா வந்து எடுப்பீங்க. உங்களுக்கே தெரியாம சப்போர்ட் எங்க இருந்து தான் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னே தெரியாது. டக்கு டக்குன்னு முடிவெடுத்து அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. எனக்குள்ளேயா இவ்வளோ திறமைகள் ஒளிஞ்சிட்டு இருந்தது இவ்வளோ நாளா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் சந்தேகங்களும் வந்துகிட்டு தான் போயிட்டு இருக்கும் இந்த மாதம். அதையெல்லாம் மீறி உங்களுக்கு நிச்சயமா நிறைய சக்சஸ் வரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கமெண்ட் செக்ஷன்ல த எம்பரர் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான கால பைரவர் மெசேஜ். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. இந்த பாட்டு உங்களுக்கு தான் வந்து இந்த மாதம் பொருந்தும். ஓடிட்டே இருக்க போறீங்க. எதை நோக்கி ஓட போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? 2025 ஜனவரி மாதம் ஒரு குறிக்கோள் வச்சிருக்கீங்க. அந்த கோல் எல்லாம் நிச்சயமா 2025 டிசம்பருக்குள்ள செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இவ்வளோ மாதங்கள் ஓடிட்டு இருந்திருக்கீங்க. இந்த மாதமும் அந்த குறிக்கோளை நோக்கி தான் ஓடுறீங்க. நேர்மையான வழியில நீங்க விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு சக்சஸ் வேகமா வந்து சேரதை ஏற்கனவே நீங்க ரியலைஸ் பண்ணதுனால இந்த மாதமும் எல்லா விஷயமும் ரொம்ப நேர்மையான வழியில தான் செய்வீங்க. இந்த சக்சஸ்ல நீங்க மட்டும் தான் இருக்க போறீங்களா? இல்ல, உங்க கூட இருக்க எல்லாரையுமே அந்த பயணத்துல கூட்டிட்டு தான் போறீங்க, கூட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹார்ஸ் வந்து எவ்வளவு வேகமா வந்துட்டு அதோட கோல்ஸ், அதாவது அந்த பாதையில வந்து போயிட்டே இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். எஸ்பெஷலி நீங்க எதிர்பார்த்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி வேகமா வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேர்மையான பாதையில நீங்க உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை விட்டுட்டு போக போறீங்க. அது என்ன விஷயம்னா, அது ஒரு மெட்டீரியலா இருக்கலாம், அதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம். நீங்களே அதை வந்து வேண்டாம் அப்படின்னு தள்ளி வச்சுட்டு உங்களோட சக்சஸை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. துலாம் ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஹார்ஸ் மேஜிக் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கான கால பைரவர் மெசேஜ். நம்ம நடந்து போகும்போது நம்மளோட நிழல் நம்மளை எப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல தேவையில்லாத சில விஷயங்கள் ரீஒயரிங் பண்ணாம, அதாவது திரும்ப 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 வந்துட்டு போயிட்டே இருக்கும். நிறைய கனவுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த மாதம். சம்பந்தமே இல்லாத சில விஷயங்கள்லாம் உங்களோட கனவுல இந்த மாதம் வந்துட்டு போகும். எனக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம், எதுக்காக ஏன் இதை பத்திலாம் யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்களே வந்து திங்க் பண்ணுவீங்க. கான்சியஸ், சப்கான்ஷியஸ் இந்த ரெண்டு மைண்டுக்கும் நடுவுல ஒரு போராட்டம், ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம். பழைய நினைவுகள்ல இருந்து வெளியிலையும் வர முடியாம அதை எப்படி வந்துட்டு டேக்கிள் பண்றதும் தெரியாம நிறைய நேரத்துல நீங்க போராடுவீங்க. ஒரு ஈஸியா ஒரு குயிக்கான ஒரு வழி சொல்லித்தரேன். காலையில எழுந்த உடனே thank you சொல்லுங்க. இந்த நாள் எனக்கு இனிதாக இருக்க போகுது, அதுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நைட்டு தூங்கும் போதும் இதே சென்டென்ஸை ரிப்பீட் பண்ணிட்டு தூங்குங்க. அட்லீஸ்ட் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பழைய நினைவுகள்ல இருந்து நீங்க அதை கட் பண்ணி அந்த ஒயர், அந்த ரீஒயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை ரிப்பீட்டடாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடந்துட்டு இருக்கு, நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க உணர்றதுக்கான விஷயமா இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ரெசன்ட்ல இருக்கிற சில விஷயங்களை மறந்துட்டு பழைய விஷயங்களையே யோசிச்சு யோசிச்சு ரிலேஷன்ஷிப்ல நீங்களே நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஜாக்கிரதையா இருங்க. சரி, சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வந்தா எப்பவுமே ஃபினான்ஸ்ல பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்வேன் இல்லையா, அதனால ரிலேஷன்ஷிப்பை பத்திரமா வச்சுக்கோங்க. அப்போ ஃபினான்ஸ்ல எந்த பிரச்சனையும் வராது. கொடுத்த பணம் வராம இருக்கிறத யோசிச்சு இந்த மாதம் ரொம்பவே மனசு சங்கடப்பட வேண்டாம். நீங்க கொடுத்த பணம் உங்களை நோக்கி நிச்சயமா வந்துருச்சு, நான் கேட்ட உடனே எனக்கு திரும்ப அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையோட போயிட்டு கேளுங்க. நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை நீங்க ரிப்பீட்டடா நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது உங்களோட மனசுல ஒரு மாற்றம் வரதை உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை இல்லையா? நீங்க என்ன யோசிக்க போறீங்களா அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையாகவே இந்த மாதம் மாறப்போகுது. ஸோ உங்களோட தாட்ஸை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச விஷயங்களும் உங்களை வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல த மூன் அப்படின்னு டைப் பண்ணி இந்த மெசேஜை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கான கால பைரவர் மெசேஜ். தராசு இருக்கு இல்லையா, அதாவது அந்த வெயிங் மிஷின்ல ரெண்டு சைடும் தராசு இருக்கும். அது ரெண்டு சைடுமே வந்துட்டு பேலன்ஸா வச்சாதான் அது ஒரே சமநிலையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்க மனசுல சில விஷயங்கள் இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ்டான ஆக்ட் வந்து இந்த மாதம் நிறைய எடுப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அதுல வந்து நீங்க தான் வந்து எங்களுக்கு சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்னு உங்களை கூட்டிட்டு போய் அதற்கான நியாயம்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க ஒரு சைடா, அதாவது உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்களுக்காக நீங்க பயாஸ்டா பேசாம எந்த சைடு நியாயம் இருக்கோ அந்த சைடு தான் நீங்க வந்து நிச்சயமா பேசுவீங்க. சரி, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்னா மட்டும்தானா? இல்ல, உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஜட்ஜ்மெண்டலா இது வரைக்கும் நீங்க முடிவெடுத்துட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்துட்டு இனி நான் இனிமே ஜட்ஜ்மெண்டலா, அதாவது அடுத்தவர்களோட தோற்றத்தை பார்த்து நான் அவங்களை ஒரு கண்ணோட்டத்தோட நான் இனி பார்க்க மாட்டேன், எதுனாலும் பேசி பழகிதான் நான் வந்து தெரிஞ்சுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்கும். நிறைய ஜட்ஜ்மெண்டலான கால்ஸ்லாம் நான் எடுத்துட்டேனே, தெரியாம இவங்களை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க ரியலைஸ் பண்ணி அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்பீங்க. சரி, மன்னிப்பு கேட்கறதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா, மன்னிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? அந்த மன்னிப்பு நீங்க கேட்டு முடிச்ச உடனே உங்களுக்கே தெரியாத சில விஷயங்கள் உங்களை சுத்தி நடக்கிறத நீங்க இமீடியட்டா ரியலைஸ் பண்ணுவீங்க.
மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது, அதாவது ஜட்ஜ்மெண்ட்லாம், அதாவது ஒருத்தங்களை பார்த்து அவங்களோட தோற்றத்தையோ இல்லை அவங்க உங்களுக்காக ஏதோ ஒரு செஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நீங்கள் அவங்கள ஜட்ஜ் பண்ணி ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் மாற்றிக்கும் போது உங்களோட கார்மிக் எனர்ஜி, அதாவது கர்மா வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளென்ஸ் ஆகுது. உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவ் எனர்ஜி, பிளாக்கேஜஸ் எல்லாமே வந்து தானாக வந்து கிளியர் ஆகும். ஜட்ஜ்மெண்டல் அப்படின்ற வார்த்தையை நான் அடிக்கடி நிறைய இப்போ பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கும் இது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நிறைய நடக்க போகுது. நீங்கள் எவ்வளோ நல்லது செய்கிறீங்களோ அவ்வளோக்கு ஈக்குவலாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நிறைய வந்து டொனேட் பண்ணுங்க, தானம் தர்மங்கள் நிறைய செய்யுங்க. சாப்பாடு யாராவது உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, பசிக்குது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சோசியல் சர்வீஸ்லலாம் நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு அந்த பலன் நிறைய கிடைக்கிறத உங்களால வந்து ரியலைஸ் பண்ண முடியும். கமெண்ட் செக்ஷன்ல ஜஸ்டிஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. மகர ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். தலைகீழா நிக்க போறீங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? இதுதான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாத குணம் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும் போது நீங்க நினைச்ச காரியம் சீக்கிரம் உங்களை வந்து சேராது. சரி, இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரணாகதி, சரண்டர் your self. இருக்கட்டுமே, அதை மீறி நீங்க ஏன் வந்துட்டு ஒரு விஷயத்துக்காக தலைகீழா நின்று போராடுறீங்க? அது உங்களுக்கு நடக்காது. நீங்க கேட்கறது தவறான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது நீங்க ஏன் தலைகீழா நின்று அதற்காக கேட்கணும்? ஸோ சரண்டர், சரணாகதி நீங்க உங்களை நிச்சயமா இந்த மாதம் நீங்க செய்யும் போது உங்களை விட்டு இந்த சில குணங்கள், அதாவது விட்டு கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா வேகமா வந்து உங்களுக்கு வெற்றி உங்களை வந்து சேரும். இதுவே இல்லை, நான் வந்து என்னோட ஈகோ அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, நான் என்னோட பிடிவாத குணத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல உங்களுக்கு நிறைய தடை இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. ஒரு சைடு இந்த மாதிரி இருந்தாலும் நிறைய பேர் ஏற்கனவே உங்களுக்குள்ள இருந்த அந்த சில கெட்ட விஷயங்கள், அதாவது உங்களுக்கு ஹேபிட்ஸ் எல்லாம் கூட நிறைய விட்டுருக்கீங்க. அதாவது ஸ்மோக்கிங்கா இருக்கலாம், ட்ரிங்கிங்கா இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து விட்டுருக்கீங்க. ஏன்னா அடிக்டடா இருந்திருக்கீங்க, ரொம்பவே வந்துட்டு அதுல ரொம்ப இன்வால்வ்டா இருந்த நிறைய பேர் ஏற்கனவே வந்துட்டு சரி இந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து இந்த மாதத்துலேருந்து விட போறேன் அப்படின்லாமும் யோசிக்க போறீங்க. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்னோட பார்ட்னர், அதாவது உங்களோட ஹஸ்பண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், நான் ஏதோ வந்துட்டு ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்கேன் போல இருக்கு, அதனால தான் அவங்க என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரியலைசேஷன்லாம் கூட இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வரும். உங்க டியூனுக்கு அடுத்தவர்கள் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க, நிச்சயமா அது நடக்காது. சரி, அடுத்தவர்கள் டியூனுக்காக நான் டான்ஸ் ஆடணுமா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்ல, ஒரு பேலன்ஸ்டான ஆக்ட் எடுங்க. உங்களுக்கு தெரியும் நிச்சயமா இது நான் செஞ்சேன் அப்படின்னா இது வந்து ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கொடுக்குது அப்படின்னு உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த டெசிஷனை மட்டும் நீங்க எடுக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல சரண்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.
கும்பராசி நேயர்களுக்கான கால பைரவர் மெசேஜ். நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வாய் சும்மா இருக்காது. தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டு தேவையில்லாத ஒரு வார்த்தையையும் பயன்படுத்தி உங்களுக்கு நீங்களே ஒரு பிளாக்கேஜை கிரியேட் பண்ணி பிரச்சனையையும் கொண்டு வருவீங்க. இந்த மாதம் நிறைய இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால கால பைரவர் உங்களோட ஈகோவெல்லாம் விட்டுட்டு சமரசமா, அதாவது சமாதானமா இருந்துட்டு போங்க அப்படின்னு தான் உங்களுக்கான கைடு கொடுத்திருக்காரு. ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்த விஷயத்துல தோல்வி அடைஞ்சாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப திரும்ப எழுந்து எழுந்து ஒரு விஷயத்த சக்சஸை நோக்கி ஓடிட்டே தான் இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஃபீனிக்ஸ் பறவை எப்படி வந்துட்டு விட்ட இடத்துல இருந்து திரும்ப வந்து பறக்கிறதுக்கு ஆரம்பிக்குமோ, விட்ட இடத்துல இருந்தே அந்த பிரச்சனையையும் திரும்ப தொடங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ நல்ல விஷயங்கள்ல உங்களோட எனர்ஜியை நீங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்க இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். காலையில எழுந்த உடனே நான் நல்ல விஷயங்கள் மட்டுமே யோசிக்கிறேன், நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துறேன், நல்ல ஆத்மாக்களை மட்டுமே நான் இன்னைக்கு சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அழகான இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ்லாம் எழுதி வச்சுட்டு காலையிலயும் சொல்லுங்க, நைட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கும்போது உங்களை நீங்களே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சரி, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படின்னு சொன்னேன், நல்ல விஷயங்கள் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா இந்த மாதம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காகவும் காத்துட்டு இருக்கு. விட்ட இடத்துல இருந்து திரும்ப திரும்ப நல்ல விஷயங்களை மட்டுமே தொடங்குங்க. பிரச்சனைகளை மறந்துட்டு மன்னிச்சுட்டு அடுத்த வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதம் நிறைய கிரே கலர் ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதம் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த பர்டிகுலர் கலர் வந்து உங்களை சுத்தி இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது தேவையில்லாத வார்த்தைகள் நீங்க பேசுவீங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தையில இருந்து உங்களுக்கு கண்ட்ரோல்டா வைக்கிறதுக்கு இந்த கலர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல ஃபீனிக்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. மீன ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். சூரியன் எப்படி அதிகாலையில எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உதிக்குதோ அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களோட கடமைகளை நீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க. தொடர்ந்து வெற்றி அப்படிங்கிற பாதையை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. அது வெற்றி தான் உங்களுக்கு கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற பத்திலாம் கவலையே படாம உங்களோட ஹார்ட் ஒர்க்கை நிறைய கொடுத்துட்டே இருப்பீங்க இந்த மாதம். என்னடா சூரியனை பத்தி பேசுறேன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, சூரிய நமஸ்காரம், எக்ஸசைஸ் நீங்க நிறைய செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். நீங்க எக்ஸசைஸ் செய்யும் போதுதான் பணம் உங்களை தேடி வரும். பணத்துக்கும் எக்ஸசைஸுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு பாக்குறீங்களா? உங்கள் உடலை நீங்கள் வருத்தும் போது நிச்சயமா அந்த எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில இருந்து காணாம போகும். அதாவது வேர்வை வழியா நீங்க செய்யற அந்த ஹார்ட் ஒர்க், உடலுக்கு நீங்க கொடுக்கிற அந்த உடல் உழைப்பு வழியா அது வந்து வெளியில போகும். ஸோ அப்போ நிச்சயமா உங்களுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களை தேடி வரும். சோர்ஸ் ஆஃப் இன்கம் மட்டும்தானா, ரிலேஷன்ஷிப்பை பத்தியும் சொல்லுங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பும் அதே மாதிரிதான். எவ்வளோக்கு எவ்வளோ உடற்பயிற்சி நீங்க இந்த மாதம் நீங்க செய்றீங்களோ நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. நல்ல ஆத்மாக்களை நீங்க நிறைய சந்திப்பீங்க இந்த மாதம். உங்களோட பிரசன்ஸ் இருந்தாவே போதும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இவங்க இந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்குமே, இவங்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிடலாமே, இவங்களை போய் பார்க்கலாமே அப்படின்லாம் நிறைய பேர் உங்களை பார்க்க வருவாங்க. நீங்களும் அதே மாதிரி யோசிப்பீங்க. அதாவது சில பேர் உங்களோட வாழ்க்கையில இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட பேசுவீங்க. ரொம்ப வருஷமா அவங்க கிட்ட பேசாம இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி பேசலாமே அப்படின்லாம் தோணும். இவ்வளோ மாதங்களா ஏதோ ஒரு விஷயத்துல இக்னரண்டா, அதாவது உங்களையே அறியாம சில விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் தெரிய வரும். அது வந்து நல்ல விஷயங்கள் தான். அதுக்காக உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கமெண்ட் செக்ஷன்ல த சன் அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க. December 2025 கால பைரவர் அவரோட அழகான மெசேஜஸையும் கொடுத்து உங்களுக்கான பிளெஸிங்ஸையும் கொடுத்திருக்காரு. கால பைரவருக்கு நன்றி, கால பைரவர் போற்றி. நான் உங்கள் Rekha, the tarot queen.